தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவரும் தமிழக மக்களினுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய திரு அண்ணாமலை அவர்கள் சமீப காலமாக பல்வேறு கோவில்களிலே நடைபெற இருக்கின்ற ஆன்மீக நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி வருகிறார்கள். அந்த வகையிலே நேற்று கோயம்புத்தூர் மாவட்டத்திலே இருக்கின்ற காமாட்சிபுரி ஆதீனத்தினுடைய குரு பூஜை விழாவிலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். அந்த ஆன்மீக உரையிலே பல்வேறு கருத்துக்களை எடுத்துரைத்தார். அந்த நிகழ்விலே பல்வேறு ஆதீன மடங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய பிரதிநிதிகள், சாதுக்கள், சன்னியாசிகள் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். அப்பொழுது அண்ணாமலை அவர்கள் பேசும் பொழுது, முதலமைச்சராக இருந்தாலும் அமைச்சராக இருந்தாலும் சன்னியாசிகளுக்கு முன்னாடி தரையில்தான் அமர வேண்டும் என்றும், முதலமைச்சருக்கு மேலானவர்கள் சாதுக்கள் சன்னியாசிகள் என்றும் தெரிவித்திருந்தார். ஏன் இந்த கருத்தை அவர் வெளிப்படுத்தினார் என்று சொன்னால், சாதுக்கள், சன்னியாசிகள், மடாதிபதிகள் என்பவர்கள் அனைத்து இன்ப துன்பங்கள் அனைத்தையும் முற்றிலுமாக துறந்து ஒரு துறவற வாழ்க்கையை மேற்கொள்பவர்கள். இப்படி வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் கடவுளுக்கு நிகரானவர்கள். இவரை நாம் போற்றி புகழ வேண்டும், வணங்க வேண்டும் என்றும் அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, தமிழகம் ஒரு ஆன்மீக பூமியாகும். நமக்கு முன்னாலே வாழ்ந்த மன்னர்கள், தமிழ் அரசர்கள் ஒவ்வொருவரும் ஆன்மீகத்தின்படியே தனது வாழ்க்கை பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு சான்றாக ஒவ்வொரு பகுதியிலும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக தாங்கி நிற்கக்கூடிய கோவில்கள் அதற்கு சான்றுகளாக அமைந்திருக்கிறது என்றும் குறிப்பிட்டார். வருங்காலங்களிலே தமிழகத்திலே யார் ஆட்சி செய்தாலும் அவர்கள் ஆன்மீக ஆட்சியை தான் நடத்த முடியும் என்றும் அண்ணாமலை திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். இதற்கு முன்பாக திருமலை ஏழுமலையான் கோவிலில் நடைபெற்ற ஆன்மீக சொற்பொழிவிலும் அவர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது.